கும்பகோணம் மண்ணு எடுத்து கொண்டு ரெண்டு செய்ய சொன்னேன்.
கண்ணு ரெண்டு செய்ய சொன்னேன்.
கும்பகோணம் மண்ணு எடுத்து கொண்டு ரெண்டு செய்ய சொன்னேன். கொண்டிருந்த இடத்திலே நான் கூடியிருப்பேன் ராசாவே வா.
வாடாதே வாடாதே வசந்தமுல் ரோசாவே, நீ வாடாதே வசந்தம் ரோசாவே.
காஞ்சிபுரம் நூல் எடுத்து பத்தி ஒண்ணு நெய்ய சொன்னேன்.
மண்ணை அடித்து கண்ணு ரெண்டு செய்ய சொன்னேன்.
காஞ்சிபுரம் நூல் எடுத்து பத்தி ஒண்ணு நெய்ய சொன்னேன். இருந்த இடத்திலே நான் பார்த்திருப்பேன் ராசாவே
வாடாதே வாடாதே வசந்தமுல் ரோசாவே, நீ வாடாதே வசந்தமுல் ரோசாவே.
வாடா. என்னம்மா இது? அதிகாலை எதோடைய குளிச்சு கொடுத்து வச்சு வேற வீட்டுக்காரக்காக கஞ்சி காத்துட்டு வரேன். அந்த பையன் எங்க நான் போறேன் எங்க நான் வரேனே தெரியல. சூரிய உதிச்சு அஸ்தமனம் ஆக போகுது. காலையில தேடுறேன், எந்த பக்கம் போனேன்னு தெரியலையே. ஆமா, நான் வந்து பேசிட்டு இருந்தேன். நான் யாரு தெரியுமா? வண்ணார பையனுக்கு வாக்கப்பட்டு பொன்னீர பேர் பெற்று எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வந்தேன். அப்படி இருந்தாலும் என் வீட்டுக்காரர் எப்போது கட்டணும்னோ அதுல இருந்து ஆயிரம் கஷ்டம் தான் எனக்கு இருக்கு. இந்த பாவில ஏன் பொண்ணா பிறந்தேன் பொண்ணா பிறந்ததேன் ஒருபடி மண்ணா பிறந்திருக்கலாமே. போது போது பூமிக்கு இல்ல பொண்ணா பிறந்து இந்த பொல்லாத பையனுக்கு வாக்கப்பட்டது. போது போது பூமிக்கு இல்ல பொண்ணா பிறந்து இந்த பொல்லாத பையனுக்கு வாக்கப்பட்டது. மாத்துக்கிட்ட சீல கிட்ட மாமியார் கொடுக்கல, மாத்துக்கிட்ட சீல கிட்ட மாமியார் கொடுக்கல, பொறுக்கிட்ட கிட்ட புருஷன் கொடுக்கல. எனக்காக வாழ முடிய முடியல.
ஏன் பெரியம்மா, உங்க வீட்டுக்காரர் உனக்கு புடவை வாங்கி தராரா? உனக்கு வாங்கி தருவாரு. நான் வீட்டுல ஒருத்தர் கத்தி வச்சுக்கிறேனே, ஒத்து ரூபாய் கொடுக்கறது கிடையாது. அவன் நான் கொடுக்கல. என் வீட்டுல மாமியார் இருக்கிறா பாரு, அவளாச்சும் மருமகளை பார்த்து ஒரு பாவம் நினைக்கிறது கிடையாது. இந்த கீழே புடவை கட்டிட்டு நான் ஒரு வருஷமா குடும்பம் பண்றேன். ஆனா அந்த கய சக்கரத்தை என்ன பண்றேன், அந்த பீரோ ஃபுல்லா பட்டு புடவை அடுக்கி வச்சுக்கின்னு ஒரு நாளைக்கு ஒரு புடவை கட்டிக்கின்னு அந்த கிழவன் கூட கொஞ்சிரா பாரு. அந்த தேவடியா மட்டும் கொஞ்சம் போது என் வயிறு எரியுதுமா. அவதான் அப்படி இருக்கிறா பார்த்தா. என் நாத்தனார் இருக்கிற நான் நல்ல பொண்ணுமா. நான் வயசுக்கு வந்து ஒரு இருபது வருஷம் தான் வீட்டுல இருந்தேன். என்னை பார்த்து தப்புடு கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு அடக்கமா நான் இருந்தேன். நான் வந்தனா இல்லையோ, என் நாத்தனாருக்கு மூணே நாள்ல கல்யாணம் பண்ணேன். எதுக்கு? அவ அங்க போய் ஒழுங்கா வாழ்வா, இவன் கூட நான் வாழலான்னு பார்த்தேன். இவ போனாலே காலையில கல்யாணம் பண்ணி அமைச்ச சாயந்தரம் அங்க தாலி அறுத்துட்டு ஏன் தாலி அறுக்க வீட்டுக்கு வந்துட்டா. அவ வந்திருக்கான்னு சொல்லிட்டு நாத்தனாருக்கு நான் மூணு வேளை சாப்பாடு ஆக்கி வைக்கிறேன். அவ அந்த ஒத்த வேலையில மொத்தமா சாப்பிட்டுறா. அவ சாப்பிட்றாளே, குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தா தானே அந்த கோயம்பு கூட இப்படி குனிஞ்சு மண்டு ஊத்த மாட்டா. அண்ணன் கூட பேச சூத்த போட்டுக்கின்னு அந்த டிவி எதுக்கு உட்காந்துடுறாமா. காலையில பதினோரு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் சீரியலை பாக்குறா. அங்க பாத்துட்டு மொத்த கொடுமை என்கிட்ட பண்றாமா. என் குறைய சொல்ல போனா ஒரு நாள் போகும், ஒரு நாள் வரும். கஞ்சி எடுத்துட்டு வந்துட்டோம். அந்த ட்ரெண்டுக்கு போன பையன் எங்க தான் போறான் எங்க தான் வரான்னு தெரியல. அது ஒரு கடை தெரியுது. அந்த கடைக்கார கையில கேட்கலாம். ஆனா வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா.
ஆமா அண்ணா, அவரை பாத்தீங்களா?
சொல்லுமா. எவரா?
எங்க வீட்டு கீரை வர்றேன்
கீரை வாரியா?
அண்ணா.
ஆ
எங்க அம்மா சொல்லிருக்கிறாங்க, கண்ணகி பிறந்த நாட்டுல பிறந்திருக்கிற மகளே கல்யாணம் பண்ணி போனா ஒரு பொழுதும் அவங்க பேரை சொல்லவே கூடாது சொல்லியிருக்காங்கண்ணா.
ம் ம் போனா ஆ ஐயோயா,
அதனால பேரு சொல்லாம உங்களை கேட்கற உங்களுக்கு புரியலையா?
புரியலையம்மா.
என் வீட்டுல இருக்கிற அந்த தேவையாளுக்கு பிறந்த பையன், அந்த லக்காடிக்கு பிறந்த பையன், அந்த பாரத்துக்கு பிறந்த பையன், அந்த இறந்த பையன், அந்த வக்காத்த பையன், அந்த வாங்கித்துற பையன் பாத்தீங்களா?
பா ஏம்மா, இவ்வளவு மரியாதையாவா கூப்பிடுவ?
ஐயோ, ஆயிரம் பேர் சண்டை போட்டாலும் என்ன கொலையே பண்ணாலும் சரி, அவன் பேரு நான் ஒரு பையன் சொல்ல மாட்டேன்.
பா, எவ்வளோ அடக்கம்மா நீ.
இந்த பாரிஸ் பையன் பேரு என் வாயில வர்றோம். நான் இந்த ஊர்ல இருக்கிற சக்காத்தி மாதிரி என்ன நினைச்சிருக்கலாம்?
வராது வராது.
வீட்டுக்காரருக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க இந்த சக்காத்திங்கோ.
ம் ஐயோ, நல்ல பொண்ணுமா நீ.
நான் அது போல நான் இருக்கிறேன் அண்ணா. நான் மரியாதையா தான் கேட்பேன்.
ஆ
அவரை பாத்துக்கல அண்ணா.
அம்மா, அந்த பாடி நான் பார்க்கலம்மா.
பாக்கலையா?
இல்லையா?
காலையில வந்தானா எந்த பக்கத்தான் போனா எந்த பக்கத்தான் வரான்னு தெரியல. அவன் போனா கூட பரவாயில்லண்ணா, கூடயே ஒரு எட்டு குஞ்சு பறிக்குதுண்ணா.
ஏ அம்மா, அவன் ஒரு ஆள் தானே போனான், எட்டு குஞ்சு கூட போய்க்குதுன்றா.
அண்ணா ஆமா தப்பா நிக்கிறண்ணா.
ஆ அட விளக்கமா சொல்ல, மொட்டை மொட்டையா சொல்றேன்.
வீட்டுல வாத்து குஞ்சு கீது, அந்த வாத்து குஞ்சு ஓடிட்டு போய்க்கிறான்.
ஆ
அந்த குஞ்சு மாட்டிக்கிட்டு எங்க பத்துக்கிறான்னு தெரியலையா அண்ணா?
அட சரியா, நான் பார்க்கல அவனை.
அண்ணா பாக்கலையா அண்ணா?
ஆ ஆ ஆ
ஒருவேளை அவன் இந்த பக்கம் வந்தான்னா அவனை அப்படியே மடக்கி வைங்க.
வந்தான்னா சரிம்மா.
ஆனா ஒண்ணுண்ணா, அந்த ஒயின் சப்ப பக்கம் போவான் பாத்துக்கண்ணா.
சொல்லுமா. ஆமா, அது ஒண்ணு இருக்குது.
அதனால அவன் வந்தா இங்கே மடக்கி வைங்க.
ஆ கண்டிப்பா.
அவன் எக்காரணத்தை கொண்டும் அவங்ககிட்ட நீங்க பேச்சு கொடுக்காதீங்க.
ஆ ஆ இல்லைம்மா இல்லைம்மா.
நீங்க பேச்சு கொடுத்தீங்க நீங்க பைத்தியம் ஆயிடுவீங்க.
ஆ ஐயா, அவ்வளோ நல்லவனா அவன்?
ஆமா அண்ணா, இந்த அரிசி நாடக மன்றத்துக்கு ஒன்னா நம்பர் பைத்தியாரு கேட்டா அவன் பேர் சொல்லுவாங்க.
ஆ அவன் தானா? ஐயா,
எங்க வீட்டுக்காரர் எப்படி இருப்பாரு?
எப்படிம்மா இருப்பாரு?
பார்க்க நல்ல வாட்டம் சாட்டமா, அவர் தலை போல யார் தலையும் இருக்காதுன்னா அப்படியே ஒரு கோதி விட்டாருன்னு வச்சுக்க, ரஜினிகாந்த் தோத்துருவாரு.
ஆ ஆ அது என்னம்மா? ஆ ஐயோயா,
கணர்ல அஜித் குமார் தோத்துருவாருன்னா அவ்வளவு அழகா இருப்பாரு.
அம்மா முடி. ஆ
அவரு வந்தா பாத்துட்டு சொல்லுங்க.
சரிம்மா.
அந்த கிளம்பு மரத்துக்கு அடியில நான் கஞ்சி வச்சிருக்கிறேன், போய் எடுத்துட்டு வந்துடுறேன்னா.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
ஏய் வந்தா வந்தேனே வந்தார சின்னா வந்தேனே,
அண்ணா வந்தேனே, அண்ணா சின்ன வந்தேனே.
வந்தா வந்தேனே வந்தார சின்னா வந்தேனே.
ஓய் ஓய் ஓய்.
காட்டு கழுதிய ஒட்டிக்கிட்டு நான் அது பக்கமா போய்,
சப்ப கழுதைய ஒட்டிக்கிட்டு நான் ஆத்து பக்கமா ஓரங்கட்டி
கழுதிய ஒட்டிக்கிட்டு நான் அது பக்கமா வந்தேனே.
பொன்னார சின்ன வந்தேனே. ஓய் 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 ஓய்.
அப்பா அடேங்கப்பா, எப்பா எப்பா எப்பா, ஊராயுது. ஒரு தெருவுக்கு ரெண்டு மூட்டை துணி உயுது. நான் இந்த எத்தினி தெருவுக்கு தான் அத்தினி தெருவுல ரெண்டு ரெண்டு மூட்டைனா நான் ஒரு ஆளு எவ்வளோ துணி துவைக்கிறது? ஆ நானும் காலையில அஞ்சு மணிக்கு ஆத்துக்கு வந்து உச்சிக்கு வர வரைக்கும் துணி அடிச்சு காய போடுறேன். வீட்டுல ஒரு பொண்டாட்டி கீரா வேலையா சாப்பாடு ஏத்துக்கின்னு வாடி, துணி நிறைய உயிந்து போச்சு இன்னைக்கு, ரெண்டு பேரா சேர்த்து துவைச்சிடலாம், காய போட்டு சீக்கிரம் வேலையா வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு நான் பாட்டுன்னு ஆத்துக்கு வந்துட்டேன். இது வரைக்கும் என்ன ஆவனா ஏது ஆவனான்னு தெரியல. போய்த பார்த்தா மொச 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 மொசன்னு உச்ச தாண்டிது. இது வரைக்கும் காணோம். அவ என்ன ஆவனா ஏது ஆவனா தெரியல. இன்னைக்கு என் படவா வரட்டான். ஒண்ணு அவ அவங்க அப்பா வீட்டுக்கு போகணும், இல்ல நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போகணும். பாக்குற ரெண்டுல ஒண்ணு. அண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா.
பாப்பா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நாளா ஆச்சு உங்ககிட்ட வந்து பேசி பழகியா.
ஆமா. ஆ
நான் இன்னைக்கு ரொம்ப கஷ்டம்ண்ணா.
ஆ
ஆ குறைஞ்சது ஒரு எட்டு மூட்டை துணி அடிச்சு போட்டேன் நான் ஒரு ஆளு.
அடப்பா, இனி ஒரு ஆளா?
ஆ ஒன்றும் முடியல, கை காலெல்லாம் கொடியுது.
என் உங்க என் வீட்டுல இருக்கிறது வரல உன் கூட?
என் வீட்டுல இருக்கிற சாப்பாடு எடுத்துன்னு வர சொல்லிக்கிறேனா, அவ வந்துக்கினே இருப்பா.
ஆ ஆ
ஆ நம்ம இழப்பத்தை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நம்மளாடி கேட்டான்.
ம்
என்ன ஒன்றும் இல்லை,
சொல்லுப்பா. ஆ
ரொம்ப கை காலெல்லாம் வலியாகுது.
அதுக்கு நான் என்ன பண்றது?
ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கணும்.
டேய், துட்டை பார்த்து எம்மா நாளாவது என்ன வந்து துட்டு கேட்டுங்கிற நீ?
ஏன்னா என்னடா இவன் நூத்தி ஐம்பது ரூபாய் கேக்குறானே, இவன் திருப்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படின்னு யோசனை பண்றியா எப்படி இவன் தகவல்?
ஆ ஆ ஆமா ஆ ஆமா.
ஆ பாருண்ணா, நான்லாம் அது மாதிரி ஆளு கிடையாது.
ஆ ஆ
கரெக்டா வாங்கினா கரெக்டா கொடுத்துடணும், அதான் மனுஷனுக்கு அழகியா. நீ என்ன நம்பி கொடுக்க தேவையில்ல.
ஒண்ணுண்ணா. டேய், ஒன்னா ஒன்று செய்யண்டா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. சரி வந்து கஷ்டத்தோட கேட்குற, ஒன்று செய்யறேன், உன் பொண்டாட்டி வச்சுக்கணும்னா தரேன்டா.
யாரு பொண்டாட்டி யாரு வச்சுக்கிறதுப்பா?
என்ன என்னடா?
யாரு பொண்டாட்டி யாரு வச்சுக்கிறதா?
டேய்,
என்னடா
சாட்சிக்கு சாட்சிக்கு வச்சுன்னு தரேன்.
சாட்சிக்கா?
பின்ன என்னடா சொன்னேன் நானு?
ஏன்டா தப்பா நினைக்கிறேன்?
இல்ல ஒன்னா பொண்டாட்டி இலை பொண்ணாக்க ஊர்லாம் பேசலாம்னு கிடையாது கிடையாது.
ஆ டேய் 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 டேய், என்ன அப்படிலாம் நினைக்காதப்பா. பொண்டாட்டி ஏன்னா பொம்னாட்டிங்க வாங்கினா நாணயமா கொடுத்துருவாங்க, அதனால சாட்சிக்கு வச்சு.
அதனால என் பொண்டாட்டி சாட்சி வச்சு கொடுங்க.
ஆம்பா.
சரி அது போட்டேனா அவ இதை பாரு, என்னை விட அவ கோவக்காரி ரோசக்காரி.
ஆ ஆ ஆ
வாங்கின கடன் அவளை எப்பவுமே வச்சிருக்க கூடாதுன்னு என்ன சண்டை போடுவான்.
ம் ம்
அவளை நம்பி என்னாண்ட கொடுவே ஒரு நூத்தி எழுபது ரூபாய்.
கண்டிப்பா.
குண்ணா குண்ணா குண்ணா.
சரி சரியா, இந்தா ஓஞ்சிப்பா.
டேய்
டேய், உங்க வீட்டுல இருக்கிறது வந்துடா.
சொத்து நூத்தி எழுபது.
ஆ என் வீட்டுல கிட்ட வந்தா நானு அதோ எடுத்து வச்சான் பாறை இருக்குது பாரு, அந்த எடுத்து வச்சான் பாறை பக்கத்துல கொஞ்சம் மடிக்கினேன்.
ஆ ஆ ஆ டேய், கைத என்னத்த மடிக்கின?
டேய் டேய் கமனாட்டு
நீ ஏனா தப்பு தப்பா நினைக்கிற?
என்னடா அப்படி விளக்கமா சொல்லு.
ஒரு பத்து பாத்து குஞ்சு மேயுது இல்ல ஆத்துல, அந்த மடிக்கு வச்சுக்கின்னு அந்த பாறை பக்கத்துல படுத்துங்கிறேன்னு சொல்லு.
ஆ சரி சரிடா, சரி சொல்றேன்.
என்ன ஞாபகமா சொல்லு, வந்தாலும் பாத்து பேசி அனுப்பணும்.
கண்டிப்பா வந்தா பார்த்த போ. ஏய், பார்த்த உட்கார வச்சு சொல்லி அனுப்புறேன்பா.
அதான் அதான் அதுதான்.
ம் சரிப்பா, சரி போ.
சரி சரி சரி, நான் பார்த்து அனுப்பி விடு.
ஆ
படுறா படுறா வந்ததை படுறா.
அப்பா
டேய் டேய் யாரா கம்முனாட்டியா?
என்னடா
துணி அங்க போட்டுட்டு நீ நான் இங்க படுகிறா.
டயர்டுப்பா, அவ்வளோ உடம்பு டயர்டு.
ஆ ஆ
எங்க போட்டேன் எங்க வந்தேன்னு தெரிய மாட்டுதே.
படுறா படுறா.
பாத்த பாத்த இன்னைக்கு என் படவா பார்த்தேன், அவன் ரெண்டுல ஒண்ணு பாக்குறான்.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே,
ஒத்தையடி பாதையில ஒருத்தி வந்தா போதையிலே,
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே, பித்தளை பொண்ணு தோணுத்தோ சுத்தி சுத்தி வந்தாயே, பித்தளை பொண்ணு தோணுத்தோ சுத்தி சுத்தி வந்தாயே.
பருத்தி எடுக்கையிலே பல நாளும் பார்த்த மச்சான். ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தால் ஆகாதோ, ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தால் ஆகாதோ, பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
ஐஸ் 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 ஐஸ்
டேய் ஏய் உக்காருடா.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி,
ஒத்தையடி பாதையில ஒருத்தி இருந்த போதையிலே
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே,
மான மய பிச்சு பிச்சு எடுத்துருக்கா.
பித்தனை பொல்லி தோணித்தோ சுத்தி சுத்தி வந்தாயே, ஓடித்தான் வந்து இருப்பே நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தான் வந்து இருப்ப தெரியலையே முன்னாடி, தேடித்தான் வந்து இருப்ப தெரியலையே முன்னாடி, ஓடித்தான் வந்து இருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஓ என்ன?
ஆமா
ஆமா, நான் கூட சொல்லிட்டு போனேன்.
ஆமாமா,
போயிட்டு வர வெடி போத்துனேன்.
போயிது வெடிய போதா?
ஆமா, நேரத்துல ஒரு வீட்டுக்கு போனோம் சீக்கிரம்.
ஆ சொல்லுமா.
அண்ணா ஆமா, போயிட்டு ஆகி போயிடுச்சு.
ஆ ஆ
நான் சொன்னேன், அவர் வந்தாரா?
வந்தாருமா, வந்தாரு வந்தாரு.
வந்தாரா? அண்ணா எங்கண்ணா இருக்கிறாரு?
ஏம்மா வந்தான், வந்து தலையை சொஞ்சின்னு நின்னான்.
எதுக்குண்ணா?
அது கேளு, என்னடா வந்து தலையை சொறியே என்னடான்னு கேட்டேன்.
எதுக்கு?
ஒன்றும் இல்லை, எட்டு மூட்டை துணி அடிச்சு போட்டேன், உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, துட்டு இருந்தா ஒரு நூத்தி எழுபது ரூபா கொடுன்னு கேட்டான்.
என்ன அவ ஊரை சுத்தி இதே சொல்லித்தான் பக்கத்து வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டுல இருந்து எல்லாருக்கும் கடை வாங்குறான்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா நீங்க உசாரான ஆளு, நீங்க தர முடியும்.
அதே அப்படி கொடுப்பேன்.
அத சொல்லுங்க.
வந்தம்மா இல்லன்ட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டேன்.
இல்ல சொல்லிட்டீங்க. அப்படி சொல்லு அண்ணா.
ஆ ஏம்மா சொன்னம்மா, ஆனா அவன் உடலையே.
அண்ணா ஐயா சொல்லுண்ணா. சொன்னீங்க. வேற என்ன பண்ணாரு?
அவன் வந்து ரொம்ப பொறமானான்.
குறைவானதுக்கு
அவன் என்ன சொல்லிட்டான், ஒரே வார்த்தை, நீ என்ன நம்பி கொடுக்க தேவையில்ல, என் பொண்டாட்டி வச்சுன்னு கொடு.
கொடுக்க தேவையில்ல. ஐயோ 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 ஐயோ, என்ன வச்சுக்க சொன்ன
காட்சிக்கு பணம் கொடுவானா?
ஆமாமா.
அண்ணா?
ஆ
அவன் குடி போறதுக்கு எதுனா சொல்லியிருப்பான், நீங்க கொடுத்துருக்க மாட்டீங்களே.
ஆ ஏம்மா உன்னை வச்சு இந்தாம்மா கொடுத்துக்கிறேன்.
மரியாதை கட்டணும் உனக்கு.
என்னம்மா
நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் கிடையாது.
என்னம்மா
கண்டவனே கண் கெடு தெரியுமா நான் வாயரே.
டேய், கணவனை கண்காட்ட தெய்வடி பாவி,
என்ன சொல்றீங்க?
ஏம்மா என்ன சொன்ன?
கண்காட்ட தெய்வம்.
கணவனை கண் கெடு தெரியுமா நான் வாயறேன்.
ஏய் ஆ
என் வீட்டுக்கார தவிர வேற யாருக்கு இந்த முந்தாணி நான் போடுறது கிடையாது.
ம்
போயும் போயும் என்ன வச்சுட்டு கொடுத்தீங்க?
கைதா தப்பா நினைக்காதம்மா, உன்னை சாட்சி வச்சுன்னு கொடுக்குறேன்டான்னு கொடுத்துக்கிறேன்.
பாவி மனுஷன். என்ன சாட்சி வச்சுக்கிட்டு எவ்வளவு கொடுத்தீங்க?
ஆமா, நூத்தி எழுபது ரூபா கொடுத்துக்கிறேன்.
பாவி, அந்த ஆளு பேர் இந்த ஊர்ல சொன்னா அஞ்சு ரூபாய் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ம் ஏம்மா ஏதோ
பத்து ரூபாய் கொடுத்தா பாக்கெட் தரேன் குச்சிட்டு வந்து எதிர்விட்டு நாய் கூட பாய போட்டு படுக்கிறான்.
ஆ ஆ
நாய் இவன் மூஞ்சி நக்குதா இளைவன் நாய் நக்குறான்னு தெரியல.
ஆ ஏம்மா ஏதோ குறமாலாம் கொடுத்துட்டேன், தயவு செஞ்சு நீங்க அப்படி கைனிக்கா வந்து அதை கழிச்சு விட்டுருமா.
அவனை நம்பி எப்படின்னா நீ குடுக்குற? அண்ணா காயனிக்கு வர சொல்றீங்க, எந்த கைனிக்கு?
ஆ ஆ அட மலை மலை கட்டை போட்டுக்கிறேம்மா,
கரும்பு
எத்தனை மணிக்கு வரணும்?
பத்து மணிக்கு
நீ களை பறிக்கிறதுக்கா வாயா, உனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ வந்து களை பறிச்சு கழிச்சிட்டு போடாமா.
ஏன்னா சொல்ற தப்பா எடுத்துக்காத, நான் கவர்மெண்ட் வேலை இருக்கிறேன்.
ஆ சொல்லுமா.
என்ன
எனக்கு வந்து வேலை செய்யறதுக்கு டைம் கிடைக்காதுண்ணா.
கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறியா?
ஆமாண்ணா, ஏறி வேலை
என்ன வேலை? அடேடே சரிதான், ஏரி வேலை பணம் தாம்மா உங்களை எடுத்து போட்டு அடிக்குதா.
ஏன் கவர்மெண்ட் வேலை தான் அது. ஏக்கா களை வெட்ட பணம் எவ்வளோக்கு தரானுங்க?
நூறுபா.
நூறு ரூபாய் தரேன். லக்காடி பசங்க வேறு சொல்லி கஷ்டப்படணும். நம்ம ஏரி வேலைக்கு போறோமே, நம்ம வேலை செய்ய சொல்றாங்க அவங்க.
நாங்களாம் லக்காடி பசங்க.
பணம் கொடுக்குறாங்களா இல்ல கவர்மெண்ட்ல? கவர்மெண்ட் வேலை தானே அது. இவங்க என்ன தெரியும் ஆட்டக்கார பசங்களுக்கு,
டேய், என்னடி மாணவரை கெடுக்கிறா?
கூத்தாடி பசங்களுக்கு என்ன தெரியும் ஏரி வேலையை பத்தி?
ஆ,
என்ன போல பொம்பளைங்க மாதிரி போய் பார்த்தா தெரியும் உங்களுக்குலாம்.
ஏறி வேலை செய்யறோம், இந்த மேடை மேல தான் வேலை உனக்கு.
பார்த்துட்டு போலாம் அந்த கூத்து நல்லா இருக்குதான்னு.
ஆஹா, ஆ, கோலை கூத்து
என்ன ஆடுறீங்க அப்படின்னா? கொலை குத்து.
அதான் நடந்துங்குது இப்போ.
அண்ணா எந்த பக்கம் போயிருக்கிறாரு அவரு?
ஆ ஏம்மா அதோ தெரிந்து பாரு வட்டப்பாறை, அந்த வட்டப்பாறை மேல படுத்துங்கிறேன்னா வந்தா உன்னை வர சொன்னான்.
ஆமா அப்படியா?
ஆமா ஆமா போய் பாரு.
அப்படியா
ஆ
அவன் சும்மா படுக்கலாமா?
என்ன பண்றா?
குஞ்சு மடிக்கணும் பத்துக்கிறான்.
ஐயோ ஐயோ,
வாத்து குஞ்சு வாத்து குஞ்சு மடிக்கணும் பத்துக்கிறான்.
பாத்து குஞ்சா நான் கூட வேற என்னவோ நினைச்சிட்டேன். ஐயோ மாமா,
எந்த மாமா கூப்பிடுறான்?
இதோ கீராரு எங்க மாமா
ஒரு நூறு மாமா மாத்து.
பிஞ்சு மாமா, சி பிஞ்சு மாமா. ஏண்டா என்ன மாதிரி பொம்பளை உனக்கு லைஃப்ல கிடைக்காதுற பையன்.
அக்காவை பாடுறா டேய், நிமிந்து பாடுறா.
டேய் அக்கா வந்திருக்கேன்டா.
ஏமா அத மாதிரி எதிர்க்க பல்கா ஒரு மாமா நிக்கிறார்.
ஏய், எக்ஸசைஸ் பண்றாரு.
ஏய் தாங்க தாங்க.
ஓ my God, அவர் எனக்கு வேண்டாம். இன்னைக்கு வந்தானா ரெண்டு நாளுக்கு மேல ஆகும் அவர்கிட்ட நான் பேசுறது. அதுக்கு அது வேற. ஐயோ ஏன் அம்மா பேச்சுக்க அம்மா பேச. யோ மாமாவே, யோ மச்சானே, எங்க யாக்குறே?
மாமா அடியில்
யோ உங்களை தாண்டையா தாண்டையா தாண்டையா.
தாண்டாதடியே, ஏறி மேறிடியே.
யோ கீழே நிறையா பண்ற?
ஏய் அடி அடி போமா, போன வேலைக்கு பிறந்தவள. ஏய் அடி கஞ்சி வரேன் கஞ்சி வரேன் கஞ்சி வரேன் அடி கஞ்சி வரேன். என்ன ஆரோமா நான் காத்திருப்பது என்ன ஆரோமா?
கஞ்சி வர இந்நேரமா, ஏ குட்டி காத்திருக்க இந்நேரமா, அடி கஞ்சி வர கஞ்சி வர.
ஐயோ ஓடியாங்க, ஐயோ ஓடியாங்களா, அம்மா ஓடியாங்க, என்ன ஓடியானா ஓடியானா.
ஐயோ அம்மா, ஏன் சக்கா தெரியல.
டேய் டேய் சின்ன,
ஏன் ஏன் வாங்கிட போற?
என்ன என்னன்னு கேக்குறேன்.
டேய் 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 இப்படி வாடா அப்படியே.
என்ன என்ன பாரு எப்படி ஆச்சு குமரி வாரணம் பாரு என் பொண்டாட்டிய.
ஏண்டா டேய் டேய் நீ அடிக்கிட்டு இருக்கட்டா. ஏண்டா முத ஒரு பொண்ணை கட்டி அந்த ஐஸ்காரனுக்கு விட்ட.
ஆமா ஆமா ஆமா. இங்க கேட்டாங்களா என் பொண்டாட்டி ஐஸ்காரன் அந்த குட்டானுக்கு இவங்க யாருன்னா கேட்டாங்களா?
இருடா, சரி அது போச்சு. ரெண்டாவது ஒரு பொண்ணை கட்டின்னு வந்த சோம்பு அப்படிக்காரன் தள்ளி போட்டான்.
அத்தை யாராச்சும் இங்க கேட்டாங்களா?
சரி
என் பொண்டாட்டி ஐஸ்காரனா கூட போனான், ஒருத்தி சோம்பு அப்படிக்காரனா கூட போனான்.
ஆமாண்டா.
இங்க யாருன்னா கேட்டாங்களா?
டேய் எதுக்கு சொல்ல வரேன்னு கேளு. சரி பாவம் ரெண்டும் போயிடுச்ச, ஒண்டி கட்டியா அலமோதிரியன்னு அந்த பொண்ணை போய் அந்த பொண்ணு சாமான்லாம் நான் பார்த்து,
என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன?
அந்த பொண்ணு சாமான நான் பார்த்து
அந்த பொண்ணு சாமான நீ பார்த்து
உனக்கு வந்து கொண்டாந்து வச்சேன்.
கல்யாண கல்யாண சாமாடா, கல்யாணம்
டேய் கல்யாண சாமான்டா.
கல்யாண சாமான்.
ஆமா ஆமா கொண்டாந்து வச்சுட்டேன்.
ஆ
மூணாம் தரமா இந்த மாதிரி போட்டு ஊரா முட்டு போட்டு ஒதுக்கிறிய நியாயமா அது?
நான் கோபத்துல என்ன நடத்துவேன்னு எனக்கே தெரியாது.
ஆ
அவன் வர்றது எவ்வளவு நேரமா உங்ககிட்ட பேசிங்கிறானோ எனக்கு செய்தி வருது.
டேய் ஆ ஆ
ஊர்ல மூணாவது வீட்டுக்காரனா கூட பேசிங்கிறாங்கன்னு செய்தி வருது.
ஆ
நான் ஒருத்தன் ஆத்துக்கு போய் துணி அடிச்சு போட்டு பட்னியாக இருந்தேன்னு அந்த ஞாபகம் உங்களுக்கு வரணுமா வருத்தா இல்லையா?
ஏண்டா உன் இஷ்டத்துக்கு நீ ஒதுக்கிற? அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து யாரை வந்து கேட்பாங்க?
என்னதா அவங்க ஆத்தா வீட்டுல இருந்தே யார் வந்து கேட்கறாங்க?
யாரை வந்து கேட்பாங்க? என்ன தானே வந்து என்ன தான் வந்து கேட்பாங்க.
உன்ன நின்னு அதனால உன்ன வந்து கேட்கறாங்க.
ஆமா.
நீ கேட்டா நீ பதில் சொல்லு.
டேய் இதெல்லாம் தப்பு. ஊரா முட்டு போனா அது மாதிரி ஒதுக்காத.
விட மாட்டேனா?
ஐயா
அவனை இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன், விட மாட்டேன்.
ஆனா பாவி, உன வாரி வெயில போட, உனக்கு வாலிபதி தூக்கம், உன மாறாத குயில வைக்க, நீ நல்லா இருப்பியா? நீ நாசமா போவோ, நீ ஈ கடிச்சு சாவோ, எறும்பு கடிச்சு சாவோ, பாம்பு கடிச்சு சாவோ, பஸ்ல அடிபட்டு சாவோ, லாரில போய் சாவோ, சைக்கிள்ல போய் சாவோ, நீ சத்து மடியோட பாவி. உன் பாடிய பத்து இடத்த ஏத்தி இறக்கும்.
குழந்தைங்க அடி வாங்கினா பாரு, இப்ப அடிச்சான் பாத்தியா, அந்த அடி வாங்கணும் போன வலி தாங்க முடியாது, கத்திங்கிறா. கத்திரி கத்திரி.
என்ன பொட்ட, டேய் கஞ்சி வரல கஞ்சி வரல சொல்றீடா, அங்க கஞ்சி இருந்தா வரத்துக்கு.
டேய்
டேய் வாங்கிட்டு வந்து எதுல வாங்கிட்டு வந்து போடுறத அங்க கஞ்சி போய்க்கணும் வரத்துக்கு.
என்ன அடி வாங்கி வந்து நான் உனக்கு குறை வச்சேன் வாங்கலன்னு நீ எப்படி சொல்ற?
என்ன பொட்ட மாதிரி நான் கேக்குறேன், வீட்டுல அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, புளி இருக்கா, உப்பு இருக்கா, ஏன் தாளிக்கிறவ கடுகு இருக்கா, இல்ல வாங்கிட்டு வந்து போட உனக்கு துப்பு இருக்குதா?
டேய் ஐயா நல்லா கேளுங்க, இந்த கதையை நல்லா கேளுங்க. காலு கிலோ அரிசி வாங்கி வந்து காலு கிலோ அரிசி வாங்கி வந்து மூணு மாசத்துக்கு வச்சுக்கிட்டேன்னு நான் சொல்லிட்டு வந்தேன்.
ஆட கோத்தால,
ஏன் மூணு மாசத்துக்கு வச்சா ஆறு மாசத்துக்கு வச்சு தானே?
டேய் கோத்தால ஒருத்த வந்துக்கிறா பாரு, உன் தங்கச்சி தாலி அத்த தேவடியா முண்டை, அவளுங்களே ஒரே நல்ல காலி பட்டாளுங்கம்மா.
கால் கிலோ கால் கிலோ ஒரு கொஞ்சம்
அது மட்டுமா அது மட்டுமா வச்சா அவ்வளோ அரிசி வாங்கி வந்து தூக்க முடியாத தூக்கி அந்த போட்டு வந்தங்க.
கால் கிலோ
அது மட்டும் கிடையாது, நூத்தி ஐம்பது கிராம மிளகா வாங்கி மிளகா தூள் அரைச்சாந்து நூத்தி ஐம்பது கிராம் கொடுத்து அத்த ஆறு மாசத்துக்கு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னேன்.
ஆள் வச்சா தெரியாதா?
ஏம்மா பொம்பளைங்கள செவல பல்ல குடும்பம் நல்லா கேட்டுங்க. ஏன் நம்மள பொம்பளைங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? நூத்தி ஐம்பது கிராம் மிளகாத்தூள் அவனுக்கு ஆறு மாசம் வரலையா? அதுல மிளகாத்தூள மூக்கு பொடி ரவை போறதுக்கு.
ஏய் மூக்கு பொடி கூட கொஞ்சம் தாண்டி போடுறாங்க, நீ மிளகா தூளையே வாங்கி நிறைய போடுற.
ஏன்டா நாளைக்கு மூக்கு பொடி போட்டு குழம்பு வைக்கிறேன், வந்து வயசு நக்கு.
டேய் உன்னை இவ்வளவு நேரம் விட்டு வச்சுங்கிற மாதிரி.
யோ எது டேய் பாடுறா, எது வந்தாலும் வீட்டுல பேசிக்கலாம்.
படி படி என்ன
இந்த தெருவுல வந்து பேசினா இந்த என் ஊர்ல என் சக்கரத்துல ஏறி வெள்ள என்னை பத்தி பேசுவாங்க, மான மரியாதை போயிடும். நான் சொல்றது கேளு. இது பாரு, இந்த என் கேய சக்கரத்து கூட பேசுவா.
ஏய் வீட்டுல நின்னுன்னு பேசிங்கிறவன் நானா, தெருவுல நின்னு பேசிங்கிறவன் யாரு?
எதுவா இருந்தாலும் வீட்டோட வச்சுக்கியான்னு சொல்லிட்டேன், தெருவுக்கு வராதே. நான் சொல்றது கேளுங்க.
அடியா அரியா வந்தாய் அடி உங்க அம்மா போன வேலைக்கு பிறந்தவள.
வேணாயா?
டேய் என்னது முடியாதா?
யோ நான் சொல்றது கேளு. பாவி, யோ பாவி, எங்க எங்க யார் அடிக்கிற? யார் அடிக்கிற?
ஐயோ நான் ஓடிடுறேன், நான் ஓடிடுறேன்.
ஐயோ அம்மா அண்ணா ஓடியாங்கண்ணா. ஐயோ தாமா தம்மா ஐயா ஓடியாங்க ஐயா அம்மா ஓடியாம்மா ஓடியாம்மா அம்மா ஓடியாம்மா.
எங்க ஓடியா எங்க ஓடியா எங்க ஓடியா எங்க சாவுடா பாவி.
ஐயோ
காலுக்கு காலுக்கு அரிசி போருமாயா?
டேய் சின்ன,
படவை பாரு, எனக்கு கோவம் வந்தா இது மாதிரி தான் மானாவரி ஆச்சு தள்ளி போடுவேன்.
டேய் நீ ஆயிரம் தான் ஆம்பளை சிங்கம் இல்ல நீ.
விட மாட்டேனா, அவளை விடவே மாட்டேன்.
அட பாவி, என்ன ஐயோ எம்மாடி ஆத்தாடி.
இப்ப எம்மா அடி அடிச்சு இஷ்டு போட்டு அவரு நெருங்குன மாதிரி
அப்பா அம்மையம்மாடி ஆத்தாடி. என் புருஷன் அந்த கோதகால பையன், அந்த சொத்த மண்டை, அந்த பபுடுவதுக்கார சுத்தமான ஒன்னா நம்பர் லக்காடி.
நான் அடியா
அடி அம்மாடி ஆத்தாடி, அம்மாடி ஆத்தாடி, என் புருஷன் அந்த பபுனு பையன், அந்த குள்ள பையன், அந்த சொட்ட பையன், அவன் ஒன்னா நம்பர் லக்காடி.
இருப்பா. எதுவோ எங்கள் குடும்பத்துல ஆயிரம் இருக்குது. நான் என் பொண்டாட்டி அடிப்பேன், அவ என்னை திட்டுவா. அவ ரெண்டு வார்த்தை தான் சொன்னான், லக்காடி பேமானின்னு. அவன் எத்தனை வார்த்தை சொல்றான். இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
ஓ அக்கா, இவ என்ன வச்ச ஏழு வச்ச இவன் என்ன வச்ச ஏழு வச்ச எங்க பாண்டியன் வீட்டுல முகங்களை கோயிலை துருப்பிட்டு இவன் கொட்டப்படி பேணு வச்சா.
நீ யாரு?
என்ன வச்சா ஏது வச்சா இந்த சொட்ட தலைய இவன் என்ன வச்சா ஏது வச்சான்? ஹரிஸ் கம்பெனி ஓனர் பாண்டியன் வீட்டுல கோழிக்கறியை துண்ணுட்டு வந்து கொட்டா பின்னால பேணு வச்சான்.
ஏய்,
யாரு கமலாட்டியா? டேய் டேய், உனக்கு வேற இடமே கிடைக்கலையா? அதான் உள்ள நாத்தடிக்கு நாத்தடிக்குன்னு பார்த்தா உன் வேலை தானா?
இது எல்லாம் ஏன் வேலை நீ நினைக்கிறியா?
வீட்டுக்காரர் வந்து தொடர்பு அடி போறாங்க உன்னை காலையில.
பாண்டி அண்ணன் சாப்பாடு வாங்கி செய்து நல்லா தான் போட்டாரு. எனக்கு வச்ச கோழிக்கறியை கூட இவதான் துண்ணா. இவ துண்ணு போட்டு இவ போய் வீட்டு முன்னால பேணு போட்டு நான் பேணுன்னு சொல்றான். டேய்
அட காட்டுது உத பையா, நான் அந்த சத்துக்கா போன்ற அடிக்கிற மூணு பேர் வந்து கூட்டணும்டா என்ன.
உன்னா மூணு பேரை கூப்பிட்டாங்க.
ஆமாண்டா,
அடி பாவி, உன்னை முப்பது பேர் கூட கூப்பிடுவாங்கடி.
தோட்ட படம் பேசிடுவான்.
ஏன்னா உன் முக கால அப்படிக்குது இல்ல.
அட பாவி, இரும்போயக்கு முன்னைக்கும் என்னான்னு தெரியல இரும்போயக்கு முன்னைக்கும்.
இரும்போயக்கு முனையோ என்னன்னு தெரியலையே, இரும்போயக்கு முனையோ.
ஏய் அடிக்காதடி.
ஆட்டோ டொக்கு வந்துட போதே அண்ணாச்சிக்காதடி.
அண்ணா அது
எது?
அண்ணா இது இரும்போயக்கு முன்னையும் என்னன்னு தெரியல.
இருமோ எக்கு முனையோ என்னன்னு தெரியலையே.
ஐயோ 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 ஐயோ
ஏய் ஏண்டா என்ன உன் பொண்டாட்டி என்னமோ புடினுது புடினுது, என்னடா இது?
நாளைக்கு உதவுற பொருள் இல்லையா அது?
எப்பா
அண்ணா என்ன சும்மா இருந்ததுக்கு என்னவன் இந்த பாவி சொல்லி சொல்லி அடிக்கிறேன்னா இரும்போயக்கு முனைக்கும் என்னன்னு தெரியல. இரும்போ ஐயோ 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 ஐயோ.
இரும்போ எக்கு முனையோ என்னன்னு தெரியலையே, இரும்போ எக்கு முனையோ. போடா டேய்,
இதெல்லாம் காரணம் நீதானாப்பா? ஐயோ
அட பாவிய, இருந்த சாமானம் போச்சா?
ஆடா ஐயோ.
ஏடா பகர் பகரமா இருந்ததுடா.
ஏய் பாக்குறமா கண்ணுக்கு பளிச்சுன்னு இருந்தது.
ம், ஆமா ஆமா.
ஓட்டி போய்க்கிறியா? ஏய் அம்மா வேலையே ராஜாத்தியே.